நைட்டில் வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஒரு மூணு நாலு நாள் ஆச்சு லைவ் வரல. சீக்கிரம் லைவ் போட்டு பார்த்தேன், அப்புறம் விட்டுட்டேன். ஆ? அப்- அப்புறம் சொல்லுங்க பார்க்கலாம். உறவுகள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? விநாயகர் சதுர்த்தி எல்லாம் கொண்டாடி முடிச்சிட்டிங்களா? விநாயகர் சதுர்த்தி எல்லாம் நல்லா செலிப்ரேட் பண்ணியாச்சுங்களா? சொல்லுங்க பார்க்கலாம்.
இங்க நல்லா மழை வருது செம்மையா.
ம் பேசு.
வாயில புடிச்சு வச்சுக்கோங்க.
வாயில கொழுக்கட்டை வச்சிருக்காரா?
பிரெட் பக்கோடா. மழை.
எல்லாத்துக்கும் இனிய இரவு வணக்கம். நம்ம நண்பர்கள் உறவுகள் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்க. ஹாய். நம்ம சேனலுக்கு வந்த அனைத்து உள்ளங்களும் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் லைக் பண்ணிடுங்க. உள்ள வர்றவங்க எல்லாருமே புதுசாக வர்றவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி எங்களோட வீடியோவில் ஏதாவது தப்பு த- ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தா கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு வந்து சொல்லுங்கள். அப்போ தான் நாங்கள் திருத்தி அதை லைவ் நாங்கள் வீடியோவாக இருந்தாலும் லைவாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் திருத்தி நாங்கள் வீடியோ ரன் பண்ண முடியும். ஓகேங்களா?
நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும்.
ஏன்னா இவ்வளோ தூரம் நீங்கள் சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இதே மாதிரி இன்னமும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். ஓகேங்களா?
மழையில இருந்து நனைஞ்சிச்சு முடி.
இன்னைக்கு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது காலையிலேருந்தே.
நல்லா இருக்கு கிளைமேட்.
தமிழ்நாட்டில் என்ன மழை அன்னைக்கு? அநேகமாக டூ டேஸ் த்ரீ டேஸாக மழை இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா விநாயகரோட
அருள்
அருளால. ஏன்னா பர்த்டே வேறு அவருக்கு.
எங்க இங்கெல்லாம் கொண்டு போயிட்டாங்க. ஆறாம் தேதி வரைக்கும் எடுத்துட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏங்க எல்லாரும்
பதினொன்றாம் தேதி, ஏழாம் தேதி,
பதினொன்னா? ஷடப்.
ஆறாம் தேதி, ஆறாம் தேதி எடுத்துட்டு போகிறாங்க.
எத்தனை தேதி சொல்லுங்க நீங்களே.
அங்கே இந்திரபுரில் ஆறாம் தேதி இருக்கிறாங்களா?
ம்.
நட்டேன்னு சொன்னான்.
அப்புறம் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு.
ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். யார் யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்க? இருந்தால் ஒரு ஹாய் ஹலோ பண்ணுங்க பார்க்கலாம்.
அப்புறம் சொல்லுங்க, எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. நாங்க இன்னும் சாப்பிடல.
ஹாய். அப்புறம் சொல்லுங்க, நம்ம உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நீ சாப்பிடணும்னு அம்மா பண்ணேன்.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
அதான் சரி கிருஷ்ணா சாப்பிடு.
இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை. அப்புறம் திங்கக்கிழமை ஸ்பெஷல் வீட்டில் எல்லாத்து வீட்லேயும் சொல்லுங்க பார்க்கலாம்.
என்ன என்ன அப்படியே சாப்பிட சாப்பிடு சோத்து மாட்டேன்.
ஹாய் உறவுகளே,
சாப்பிட ஆள்
பிரதர் சிஸ்டர்லாம் எல்லாம் ஒர்க்குக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? ஃப்ரீ ஆயிட்டீங்களா?
வச்சு நான்
சரிம்மா.
பண்டாதனால தான் இருக்கிறது சொல்லுதான். ரொம்ப ஓரம் பண்ண பண்ணிலாம் வாங்க. நான் பொறுப்பு.
அப்புறம் சொல்லுங்க பார்க்கலாம், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ம் ஆமாம் ஆமாம், நீங்களும் கரெக்டாக பண்ணுறீங்க, நானும் தப்பு பண்ணிருப்போம். ஏதோ ஒரு நல்ல படம் பார்த்துட்டு இருக்கு, அப்பதான் உங்களுக்கு லைவ் பண்ணுவாங்க. ஏ யாரையுமே லைவ்ல காணா, ரொம்ப பிஸியாக இருக்கீங்களா? பாண்டியநாடு உங்களை தான்.
ஹாய் சொல்லுங்க, எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அனைத்து உள்ளங்களும் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்க. வாங்க நம்ம வீட்டில் இன்னைக்கு சாப்பிடலாம். நைட்டு இன்னைக்கு லஞ்ச் நம்ம வீட்டில் சாப்பிடலாம். வாங்க எல்லாரும். யார் யாரெல்லாம் வர்றீங்க ஒரு ஹாய் கால் பண்ணுங்க, வாங்கலாம், சீக்கிரம் வாங்க.
ஏய் என்னடா குட்டிமா கீழே விழுந்துருவ, என்ன பண்றீங்க?
ஹாய், அப்புறம் சொல்லுங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. வாங்க நம்ம வீட்டில் சாப்பிடலாம். யார் யாரெல்லாம் வரீங்க சாப்பிட்றதுக்கு வாங்க பார்க்கலாம். ஹாய் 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 சொல்லுங்க உறவுகளை, எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு.
நான் தூக்குறியே பன் பண்ணிட்டா பன் பண்ணிட்டா எத்தனை வச்சு வளர்த்து என்ன என்ன
அந்த பாப்பா என்ன?
இங்க எதுக்கு இப்படி வந்து நிக்கிறா? இவர் ஏதாச்சும் ரீசன் கொடுத்தா நம்ம ஏதாச்சும் பண்ணலாம். வயிற்றுக்கு போ, வச்சுக்கோ, வெடிக்க முடியாது பண்ணாலும். அண்ணே இப்ப பேக்கெட் போட்டு ம் மாடு ஊத்துறாங்க. ஏய் இப்படி